அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பலவிதமான சேர்க்கைகள் ஒன்றாக சேர்ந்துருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு சிறப்புகளை முதல்ல பார்க்கலாம். அதன் பிறகு இந்த நாளில் என்ன பரிகாரம் செஞ்சால் நமக்கு இருக்கக்கூடிய தீராத பண கஷ்டம் தீரும், கடன் பிரச்சனை தீரும், பணம் வந்து சேரும் என்பது குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 28ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 14ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் கட்டாயம் வந்து எல்லா பெண்களும் அவங்களுடைய வீட்டில் வந்துட்டு காலையிலோ அல்லது மாலையிலோ தீபம் ஏற்றுவாங்க. அதாவது வாரத்தின் 7 நாட்களில் அந்த 6 நாட்கள் செய்யாவிட்டாலும் கூட வெள்ளிக்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து விளக்கு வைப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத அவங்க மனப்பூர்வமாக நம்புறதுனால மற்ற நாட்களில் செய்யலைன்னா கூட இந்த நாளில் செய்யணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய 5 to 8 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பங்குனி மாதத்தின் 14ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது மார்ச் மாதத்தின் 28ஆம் தேதி. இதை அப்படியே சேர்த்து பாருங்கள், 5 to 8 அப்படின்னு வந்து கிடைக்கும். இன்னொரு சிறப்பு இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். இந்த 5 to 8 ஹெர்ட்ஸை பயன்படுத்தி நம்மளுடைய சேனலில் நிறைய விதமான மெத்தட்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே வந்துட்டு அது உடனடியாக கை மேலே பலன் கொடுத்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். பணமாகட்டும், வேலையாகட்டும், வேறு ஏதாவது நிறைவேறாத விருப்பங்களாகட்டும், எல்லாமே சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னா இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த இந்த நம்பரை வந்துட்டு இன்றைக்கி பரிகாரத்துக்கு நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ரொம்பவுமே ரீச்சான ஒரு வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்னு கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது ஒவ்வொரு வீடியோக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சுன்ட்டு ஒரு 5-6 கமெண்ட் அந்த மாதிரி தான் வந்து வரும். ஆனால் செஞ்சவங்க எல்லாருக்குமே அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 மில்லியன் வியூஸ்க்கு மேலேயே வந்து போயிடுச்சு. அதில் நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சேனலில் அதிகமாக பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த அடகு நகையை மீட்கக்கூடிய பரிகாரம் தான். அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து உங்களுக்கும் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அந்த வீடியோ வந்து பாருங்கள். அதுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸை பார்த்துட்டு நீங்களே வந்துட்டு நம்புவீங்க.
நிறைய பேர் இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி எதேதோ செஞ்சு எங்களுக்கு பலன் கிடைக்கல, ஆனால் இதை நாங்கள் செஞ்சு 2 வாரத்தில் எங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிச்சு, எல்லா நகையும் மீட்டுட்டோம், ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, உங்களை நேரில் பார்த்தே thanks சொல்லலான் இருக்கோம் அப்படின்ட்டுலாம் நெகிழ்ச்சியாக வந்துட்டு நிறைய வந்து கமெண்ட்டில் சொல்லியிருப்பாங்க. பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பரிகாரம் இத்தனை பேர்த்துக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான் முதல் தடவை அப்படின்னே வந்து சொல்லலாம். வாய்ப்பு கிடைக்கும்போது பார்த்துட்டு அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த நாளுக்கு உண்டான பரிகாரம் வந்து பார்த்துடலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பணம் வந்து விரயமாகக்கூடாது, வேறு யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டோம் அவங்க வந்து எங்களை ஏமாத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, அவங்கக்கிட்டேருந்து சீக்கிரமே எங்களுக்கு அந்த பணமானது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும்போது நம்ம சுக்கிர ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. சுக்கிர ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். அப்படி நேரம் ஃபாலோ பண்ண முடியாதவங்க கூட இந்த ராகு காலம் யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் வந்துட்டு செய்யுங்க. ராகு காலம்ங்கிறது காலை 10:30லேருந்து 12 மணிக்கிடையே உள்ள காலம். யமகண்டம்ங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். இது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு முதல்ல வந்து ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே வந்து எடுத்துக்கோங்க. ஏன் எந்த கோடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு நம்ம எந்த ஒரு சிம்பலும் நம்பரும் எழுத போகிறதில்ல. ஆனால் பியூராக ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் எந்த ஒரு லைனும் இல்லாத மாதிரி பியூராக வந்து எடுத்துக்க சொல்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக பார்க்கப்படுது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கும், நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தி தரும், எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கும். இது போல் கல்லுப்பை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. வந்து சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள்னாவே நான் கல்லுப்பு வந்து வாங்கிருங்க, அதுவும் முடிஞ்ச அளவுக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் வாங்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்த நேரத்தில் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இன்றைக்கி நீங்கள் கல்லுப்பு புதுசாக வாங்கினீங்கன்னா அதிலிருந்து ஒரு துளி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை பரிகாரத்துக்கு நாங்கள் பூஜை அறையில் ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருப்போம், எல்லா விதமான பரிகாரத்துக்கும் அந்த உப்பு தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம், அதை எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக அதையும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். உப்பு வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையால் வந்து எடுங்க. கொஞ்சம் ஒரு எவ்வளோ வருமோ அவ்வளோ, இப்படி 5 வரலையும் சேர்த்து பிடிச்சு எடுத்திங்கன்னா எவ்வளோ வரும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வருமா, அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு நறுமணம் மிகுந்த பொருளாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது. அதீத பணவரவை தரக்கூடிய ஒரு பொருளாகவும் இந்த ஏலக்காய் வந்து பார்க்கப்படுது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஏலக்காயாக ஒன்றே ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி, அதாவது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிங்களே பேப்பர், அந்த பேப்பரை உங்களுடைய முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்துட்டு அந்த அரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு எடுத்தோம் இல்லையா, அந்த கல்லுப்பை முதல்ல உங்களுடைய வலது கையில் வந்து வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. அது கொஞ்சம் தான் இருக்குது, நல்லாவே உங்கள் கைக்குள்ளே வந்து அடங்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்டு உங்கள் நெஞ்சுக்கு நேராக இந்த கையை வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படிங்கிறத எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு உண்டாகணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படி பண்ணின பிறகு அந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களே பேப்பர், அந்த பேப்பரில் வந்துட்டு வச்சுருங்க. அடுத்து இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள், இந்த ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயில் அந்த ரெட் கலரோ க்ரீன் கலரோ பேன் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதில் சின்ன சின்னதாக 528 ஹெட்ஸ், H capital லெட்டரில் எழுதுங்க, Z வந்து கொஞ்சம் சின்னதாக எழுதிக்கோங்க. 528 ஹெட்ஸ், 528 ஹெட்ஸ் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இதே 528 ஹெட்ஸை உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியிலையும் நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள், ஒரு கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு 528 ஹெட்ஸ்ன்னு எழுதிட்டு கீழே வந்து பணம் அல்லது மணி அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கலாம். வேலை வேணும்னு நினைக்கிறவங்க வேலை, திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க திருமணம், இந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஏன்னா கையில் எழுதிக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி இன்றைக்கி பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் கையில் வந்துட்டு எல்லாருமே வந்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து அந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள், அந்த ஏலக்காயை வந்து இந்த கல்லுப்பு மேலேயே வந்து வச்சுருங்க. இப்போது இதை வந்து ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி வந்து மடிங்க. அதாவது அந்த கல்லுப்பு ஏலக்காயெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நல்லா வந்துட்டு அதை ஒரு பொட்டலம் மாதிரி வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. ஒரு சின்ன அளவு தான் வரும். அதை கட்டிட்டு உங்களுடைய இப்போ இடது கையில் நீங்கள் அதை வரைஞ்சி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கு மேலே வச்சுருங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், 4 திசையிலிருந்தும் தினந்தோறும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் அதிக அளவு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என் பர்சில் பணம் நிரம்பி வழிகிறது. இந்த மாதிரி எது வந்து நம்ம விருப்பப்படுறோமோ அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்து சொல்லணும். இதுக்கு பேர் மணி அஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லணும். சொல்லிவிட்டு அப்படியே பணமெல்லாம் நம்ம வீட்டில் நிறையா இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் நம்ம பேரில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும் ஒரு நிமிடம் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேக்கெட்டை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பீரோவில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வச்சிங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை நாளில் நீங்கள் இந்த பொருட்களை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிடணும். ஏன்னா இந்த உப்பு பார்த்திங்கன்னா நீர்த்து போகும், தண்ணி தண்ணியாக வரும். அதனால் இந்த உப்பை நீங்கள் அப்போ வந்துட்டு மாற்றி வைக்கிற மாதிரி வரும். இப்போ இந்த பழைய பொருட்களை நீங்கள் அப்படியே தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக இதே மாதிரி ஒரு பேப்பரை ரெடி பண்ணி இதே போல் கல்லுப்பையும் ஏலக்காயும் நீங்கள் பயன்படுத்தி திரும்ப உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். இப்படி வைப்பதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள், திருஷ்டி எல்லாம் நீங்கி அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.